பாரிஸ் வாழ் மக்களுக்கு எச்சரிக்கை! தமிழர் வீடொன்றில் பலமுறை திருட்டு. பாரிஸ் நகரம் முழுவதும் திருடர்களினால் பாரிய அச்சுறுத்தலான நிலைமை ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பலர் பலமுறை கொள்ளையர்களால் பாதிக்கப்பட்டுள்ளதனால் கடும் நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளதாக போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. தனது வீடு 8 மாதங்களில் மூன்றாவது முறையாக கொள்ளையர்களால் முற்றுகையிடப்பட்டதாக பாதிக்கப்பட்ட தமிழர் ஒருவர் தெரிவித்துள்ளார். மூன்றாவது முறையாக மேற்கொள்ளப்பட்ட இந்த கொள்ளை சம்பவம் மிகவும் பயங்கரமானது என்றும் உடல் ரீதியான தாக்குதலுக்கு உள்ளாகியதாக பாதிக்கப்பட்டவர் குறிப்பிட்டுள்ளார். அடுக்குமாடி குடியிருப்புகளே இந்த கொள்ளையர்களால் அதிகம் குறிவைக்கப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர். வீட்டு கதவுகளை தட்டி கொள்ளையில் ஈடுபடும் அளவிற்கு கொள்ளையர்கள் பலமடைந்துள்ளதாக பாதிக்கப்பட்ட பலர் குறிப்பிட்டுள்ளனர். இரவு 9 மணியளவில் வீட்டின் கதவுகளை தட்டும் கொள்ளையர்கள் வீட்டில் உள்ளவர்கள் கதவுகளை தட்டியவுடன் தாக்கிவிட்டு வீட்டிற்குள் நுழைவதாக தெரிய வந்துள்ளது. முகத்தை மூடிய நிலையில் வரும் கொள்ளையர்கள் சில நேரங்களில் வீட்டில் உள்ளவர்களில் கத்தியால் குத்துவதற்கும் அஞ்சுவதில்லை. இதனால் பலர் கத்தி குத்து காயங்களுக்கும் உள்ளாகியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். ஒரே நேரத்தில் வீடுகளுக்குள் நுழையும் 4 அல்லது 5 கொள்ளையர்கள் வீட்டு உறுப்பினர்களை அடைத்து வைத்து கட்டுப்படுத்தி கொள்ளையிடுவதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். இவர்களை எதிர்த்தாக்குதல் நடத்துவது என்பதே இதன்போது முடியாது என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த நிலையில் அதிக அச்சுறுத்தல்கள் உள்ள பகுதிகளில் போலீசார் பாதுகாப்புகளை தீவிரப்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். மேலும் இந்த கொள்ளையர்களை கைது செய்வதற்கு விசேட போலீஸ் குழுக்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர்.